Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். P Vasu, super star Rajinikanth இந்த இருவருடைய திரைப்படங்கள் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏற்கனவே முதல் பாகத்தில் uzhaippali படத்தை ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். ஏன் அந்த உழைப்பாளியோட பிரேக் விட்டேன்னா, இந்த உழைப்பாளியோட கதை மிக பெருசு. அது uzhaippali படம் ஆரம்பமான காலம், அந்த படம் முடிக்கப்பட்டு வெளியாகும்போது ஏற்பட்ட பிரச்சனைகள், அதன் பிறகு அந்த படம் ரிலீஸ் ஆனது, இது எல்லாமே வந்து தமிழ் சினிமா அது வரைக்கும் பார்க்காத ஒரு புதிய காட்சிகள்னு சொல்லலாம். ஏன்னா ரஜினிகாந்துங்கிறவர் அன்னைக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருஷம் நடந்த கதை இப்போ நான் சொல்கிறது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருஷம்னா rajini வந்து இந்த திரையுலகின் உச்சம்னா அதுக்கு மே அது கிட்ட கூட யாரும் நெருங்க முடியாது, அப்படி ஒரு உச்சத்தில் இருக்கார். ஏன்னா அதுக்கு முன்னே தளபதி ரிலீஸ் ஆச்சு, அப்புறம் அண்ணாமலை, அதற்கப்புறம் இந்த uzhaippali. இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ரஜினியோட ரேஞ்ச் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இப்போது அவர் சினிமாவிலும் சரி அரசியலும் சரி ரஜினினாலே வந்து ஒரு ஒரு அந்த பிம்பம் வந்து அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமாக இருந்தது அப்போது அந்த காலகட்டம் இது. அப்போது வந்து Rajinikanth அவருக்கு சம்பளமும் வந்து அப்போது கோடிகளில் பேச போக ஆரம்பிச்சிருச்சு. கோடிகளில் சம்பளம்ன்றதே ஒரு மிகப்பெரிய சாதனை. அப்போல்லாம் ஒரு கோடின்றது மிகப்பெரிய விஷயம். பட் ரஜினிகாந்தோட படங்கள் வந்து இருபது கோடி முப்பது கோடின்னு சொல்லி அந்த ரேஞ்சுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. வேறு எந்த நடிகருடைய படங்களும் அதற்கு கிட்ட கூட வர முடியல, அப்படி ஒரு நிலை அது. அந்த நேரத்தில் வந்து Rajinikanth இந்த uzhaippali அந்த படத்தை வந்து அறிவிக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் ஒரு புது பிரச்சனை கிளம்புது. என்னென்னா, நடிகர்களுக்கு சம்பளம் அதிகமாகி போச்சு, இந்த சம்பளத்தை குறைச்சா தான் தயாரிப்பாளர்களால் தொடர்ந்து படம் பண்ண முடியும், நஷ்டத்தை தவிர்க்க முடியும், அதனால் நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கணும், அதே போல் செலவுகள் எல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திரையுலகில் தயாரிப்பாளர்களும் இன்னும் பல சங்கங்களும் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து ஒரு திரையுலக கூட்டு கூட்டம் ஒன்று ஃபிலிம் சேம்பரில் வந்து நடந்தது. அதில் வந்து திரையுலகின் முக்கியமான அமைப்புகளெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்டு அதில் செலவுகளை எப்படி குறைக்கலாம், நடிகர்கள் சம்பளத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. அந்த ச அந்த கூட்டத்தில் வந்து ரஜினிகாந்தும் கலந்துக்கிட்டார். முக்கியமான நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாருமே அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. இந்த சம்பளத்தை குறைக்கணும் அப்படிங்கிற பேச்சு வந்தப்போ Rajinikanth உடனடியாக எந்திரிச்சு நின்று, இந்த சம்பளத்தை குறைப்பதுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா சினிமாங்கிறது ஒரு குதிரை பந்தயம் மாதிரி, இங்கே ஜெயிக்கிற குதிரைக்கு தான் பணம் கட்டுவாங்க, தோக்கிற குதிரையை கண்டுக்க மாட்டாங்க. அதனால் நல்லா ஒருத்தன் வந்து இந்த சினிமா உலகத்தில் பீக்கில் இருக்கும்போதே சம்பாதிச்சதான் உண்டு, அப்படி இல்லைன்னா அவன் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதனால் நடிகர்கள் சம்பளத்தை குறைப்பதற்கென்ற பேச்சே கிடையாது. நீங்கள் வந்து வேறு செலவுகளெல்லாம் குறைக்கிறதுக்கான வழியை பாருங்கள், இந்த நடிகர் சம்பளம்ன்றது ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு படு பளிச்சுன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டார். எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகிடுச்சு, என்னடா இருந்தாலும் திடீர்னு இப்படி பண்ணிட்டு போயிட்டாருன்ட்டு.
அதுக்கு மேலே பேச அங்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே கூடினது எதுக்காக? இந்த சம்பள குறைப்புக்காக தான். அதில் இந்த நிலைப்பாட்டை அவர் அறிவிச்சுட்டு டக்குன்னு வெளியே போயிட்டார். தமிழ் சினிமாவோட முதல் நிலை கதாநாயகன் அவர் தான். அவர் பக்கம்தான் தயாரிப்பாளர்லாம் நிற்கிறாங்க, சக கலைஞர்களும் அவருக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமல் அந்த கூட்டம் அப்படியே கலைஞ்சிருச்சு. அப்படி கலைந்த பிறகு இந்த uzhaippali படம் அறிவிக்கப்படுது. இந்த படத்துக்கு தடை விதிப்பதாக ஒரு சங்கம் வந்து அறிவிக்குது. அதுதான் விநியோகஸ்தர்கள் சங்கம். தயாரிப்பாளர் சங்கம் தான் செலவை குறைக்கணும்னு கூட்டம் கூட்டினாங்க. அதுக்கு எல்லா தயாரி த நடிகர்கள், ஃபிலிம் சேம்பர் ஆட்கள் எல்லாருமே வந்தாங்க. ஆனால் அதில் இந்த சம்பளத்தை குறையிறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவங்க அமைதியாக கலைஞ்சு போயிட்டாங்க. ஆனால் பார்வையாளராக வந்த இந்த விநியோக விநியோகஸ்தர் சங்கம் இல்லை இல்லை நடிகர் சம்பளத்தை குறைச்சி தான் ஆகணும், அதுலேயும் குறிப்பாக Rajinikanth வந்து யாருக்கும் கட்டுப்படாமல் தன்னிச்சையாக வந்து அவர் பாட்டுக்கு பேசிட்டு கிளம்பிட்டார். அதனால் அவருடைய படங்களுக்கு இனி ஒத்துழைப்பு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க அறிவிச்சிட்டாங்க. அது வந்து திரையுலகில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அறிக்கை போர் நடந்தது. இருந்தாலும் Rajinikanth எதை பற்றியும் கவலைப்படல. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், என்னோடய நிலையிலேருந்து நான் பின்வாங்க போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அதை அது குறித்து அவர்கிட்ட பல முறை பத்திரிகையாளர் கேட்டபோதும் சொன்னார், நான் சொன்ன வார்த்தையில் எந்த மாற்றமும் இல்லை, நான் சொன்னது சொன்னது தான், நடிகர்கள் சம்பளத்தை குறைக்க முடியாது, அவங்க என்ன பண்ணாலும் அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு ரெட் கார்டு போட்டால் அதை எப்படி சந்திக்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். இந்த பக்கம் பார்த்தா யார் நடிகர் சம்பளத்தை சம்பளத்தை குறைக்கணும்னு சொன்னாங்களோ அந்த தயாரிப்பாளர்கள்லாம் rajini பின்னாடி இருக்காங்க, rajiniக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் வந்து தயாரிப்பாளர் நாகிரெட்டி, uzhaippali படத்தோட தயாரிப்பாளர் நாகிரெட்டி, இந்த தடையை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், படத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம், ஷூட்டிங் நடக்கட்டும், ரிலீஸ் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. படத்தை வந்து p vasu ஆரம்பித்தார். ஆரம்பித்து சரியாக ஐம்பத்தெட்டு நாளில் அந்த படத்தை முடிச்சிட்டார். இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு படம் எடுக்கிறாங்கல்ல, உழைப்பாளின்றது எத்தனை பெரிய படம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தை முடிக்கிறதுக்கு p vasu எடுத்துக்கிட்ட டைம் வந்து அவர் கேட்டது அறுபது நாள், ஐம்பத்தெட்டு நாளில் வந்து இந்த படத்தை முடித்து கொடுத்துட்டாரு. அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டது. படம் வெளியீட்டுக்கு தயாராகுது. அந்த நேரத்திலும் வந்து இந்த விநியோகஸ்தர்கள் பிடிவாதமாகவே இருக்காங்க. அப்போ வந்து Rajinikanth ஒரு புதிய யோசனையை சொல்கிறார். இந்த படத்தை வந்து விநியோகஸ்தர்கள்கிட்ட கொடுத்து அவங்க தேட்டர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எதுக்கு இந்த கஷ்டமெல்லாம், பேசாமல் நம்மளே படத்தை தேட்டரில் நேரடியாக ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தயாரிப்பாளர் நாகிரெட்டிக்கு அவர் ஒரு யோசனை சொல்கிறாரு. சொன்னது மட்டும் இல்லை, இந்த தமிழகத்தில் இருக்கிற முக்கியமான திரையரங்க உரிமையாளர்கள் அத்தனை பேரையும் அவரே நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பட தயாரி வெளியீட்டுக்கு தயாராக இருக்குது, படத்தை நாங்களே நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம், உங்கள் தேட்டரை தருவீங்களா மாட்டிங்களா, உங்கள் தேட்டரில் படம் போடுவீங்களா மாட்டிங்களா, இதுதான் Rajinikanth கேட்டது. எந்த திரையரங்க உரிமையாளரும் அதுக்கு மறுப்பே சொல்ல அத்தனை பேரும் ஓகே சொல்லிட்டாங்க, சந்தோஷமாக ஓகே சொன்னாங்க.
அந்த நேரத்தில் இங்கே சென்னையில் வந்து ஒரு விநியோகஸ்தர்களுக்காக ஒரு காட்சி ஒன்று போடுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதாவது இந்த uzhaippali படத்தோடைய ஸ்பெஷல் ஷோ, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்காக அந்த ஷோ ஒன்று அவங்களுக்கு போட்டு காமிச்சாங்க. படம் பார்த்த அத்தனை பேருக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா படத்தில் ரஜினியோட நடிப்பு, கவுண்டமணி காமெடி, இளையராஜா இசை, இன்னும் ராதாரவி உள்ளிட்ட மற்ற நடிகர்கள் அத்தனை பேருமே வந்து படத்தை வந்து வேறு ஒரு ரேஞ்சுக்கு வந்து வச்சுருந்தாங்க. அதனால் எல்லோருக்குமே அந்த படம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சந்தோஷமாக வந்து வாங்குறதுக்கு முன் வராங்க. இதில் என்னென்னா, இந்த படத்தை வேணான்னு சொன்னது யாருன்னா சென்னை, செங்கல்பட்டு, அதாவது இந்த ஒரு திரைப்பட விநியோகஸ்தர்கள் மட்டும் தான், இந்த ஒரு பகுதி திரைப்பட விநியோகஸ்தர்கள் தான் தகராறு பண்ணாங்க. மற்ற எல்லாருமே வந்து படத்தை வாங்கி வெளியிட தயாராக இருந்தாங்க, வாங்கி வெளியிடவும் செஞ்சாங்க. இவங்களை தவிர எல்லாருமே படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படமும் rajini p vasu கூட்டணியில் ஒரு வெள்ளி விழா படமாக அமைஞ்சது. அத்தனை பேருக்கும் வந்து பல லட்சம் ரூபாய் வந்து மிகப்பெரிய லாபம் இந்த படம் கெ இந்த படம் கொடுத்தது. ஸோ rajini Vasu கூட்டணியில் வந்த ஒரு ஹாட்ரிக் வெற்றி வெற்றி அப்படின்னு சொன்னால் அது இந்த உழைப்பாளின்னு சொல்லலாம். இந்த மூன்று படங்களுக்குமே வந்து இசை இசைஞானி இளையராஜா மூன்று படங்களிலுமே வந்து மிகப்பெரிய ஹிட் பாடல்கள். அதாவது panakkaran, mannan, uzhaippali, இது மூன்றுமே மூன்று வெரைட்டியான சாங்ஸ் அந்த படத்தில் மிகப்பெரிய வெற்றியாக வந்து அமைஞ்சது. அதன் பிறகு p vasu Rajinikanth கூட்டணி வந்து ரொம்ப காலம் சேராமே போயிடுச்சு. அதாவது ஹாட்ரிக் வெற்றி கொடுத்தாலும் கூட p vasu திரும்பவும் rajini கூட சேர்றதுக்கு கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலே தேவைப்பட்டுச்சு. அதற்கு இடையில் Rajinikanth வந்து பல படங்கள் நடிச்சிட்டார். எஜமான், வீரா, பாஷா, முத்து, அருணாச்சலம், படையப்பா, பாபா, இப்படி பல படங்கள் அவர் பண்ணிட்டார். இடையில் வந்து ஒரு படம் கூட p vasu கூட திரும்ப அவர் இணைந்து பண்ணவே இல்லை. இருவரும் அதற்கு பிறகு இணைந்த படம் தான் chandramugi. இந்த chandramugi ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, பாபான்ற ஒரு படத்தை rajini ரெண்டாயிரத்தி ரெண்டில் எடுத்தார். அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பெரிய சர்ச்சைகள், சங்கடங்கள், நிறைய பிரச்சனைகளை வந்து ரஜினிக்கு அந்த படம் கொடுத்துருச்சு. அவர் எதிர்பார்த்த வெற்றி அந்த படத்தில் கிடைக்கல. மாறாக வந்து எங்கெங்கெல்லாம் நஷ்டமாச்சுன்னு சொல்லி தயாரி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் தியேட்டருக்காரங்க சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து Rajinikanth பணத்தை வந்து திருப்பி கொடுத்தாரு. தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடந்ததில்லை. தமிழ்னு இல்லை, உலகத்தில் எந்த மொழி படத்துலையுமே படம் நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசரு அல்லது ஒரு ஹீரோ பணத்தை திருப்பி கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. அந்த ஒரு சரித்திரத்தை படைத்தவரும் அந்த சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். ஸோ பாபாவுக்கு பிறகு என்ன படம் பண்ணலாம் அப்படிங்கிறதுல வந்து அவர் ரொம்ப நாள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்கள் வந்து அவர் வேறு படமே பண்ணலை. பாபாவுக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் Rajinikanth வேறு படங்களே பண்ணலை. அதன் பிறகு அவர் நடித்த படம் தான் chandramugi. இந்த சந்திரமுகியை இயக்குனவர் p vasu. கிட்டத்தட்ட பத்தாண்டு இடைவெளிக்கு பிறகு இந்த இருவரும் இணைந்த படம் chandramugi. இது வந்து மலையாளத்தில் வெளியான அந்த மணிச்சித்திரத்தாழு அந்த படத்தோட ஒரு திருத்தப்பட்ட ஒரு வடிவமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தை தான் p vasu அவர்கள் கன்னடத்தில் ஆப்தமித்ரா அப்படின்னு எடுத்தார். அந்த படம் அங்கே மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சது. வெற்றின்னா கன்னட திரையுலகம் பார்த்துறாத ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சது. அந்த படத்தை Rajinikanth பார்த்த பிறகு வந்து அதை நம்ம தமிழில் பண்ணலான்னு அவருக்கும் ஒரு எண்ணம் வந்தது. p vasu கூப்பிட்டு பேசுகிறாரு. இந்த படத்தை யாருக்கு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது சிவாஜி ப்ரொடக்ஷன் ஞாபகம் வருது. ஏன்னா சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு மன்னனுக்கு பிறகு இன்னொரு படம் பண்ணி தர்றதா அவர் வாக்கு கொடுத்துருந்தார். அந்த நேரத்தில் சிவாஜி குடும்பம், அதாவது சிவாஜி இல்லை அந்த டைமில், பிரபு ராம்குமார் தான். அந்த குடும்பம் வந்து மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்ட rajini அவங்கள அழைச்சி இந்த படம் பண்ணுவதற்கான வாய்ப்பை கொடுத்தாரு. அப்படித்தான் இந்த chandramugi அப்படிங்கிற படம் வந்து உருவாச்சு. படத்துக்கு சந்திரமுகின்ற தலைப்பை அறிவித்த உடனே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஏமாற்றம். என்னடா தலைவர் நடிகர் படம், எப்பயுமே அவருடைய கேரக்டர் தான் படத்தோட பேராக வரும். இந்த படம் என்னடான்னா ஒரு லேடி பேர், பெண் கதாநாயகி, கதாநாயகியோட பேரில் வருது, எப்படி இருக்குன்னு எல்லாருமே வந்து தயங்கினாங்க. ஆனால் அது எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த படத்தை திட்டமிட்டபடி ஷூட் பண்ணி முடித்தாங்க. பல புதிய பகுதிகளில் போய் படம் எடுத்தாங்க. குறிப்பாக துருக்கியில் போய் படமாக்குனாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் துருக்கியில் போய் படமாக்கப்பட்ட முதல் படம் சந்திரமுகின்னு தான் நினைக்கிறேன் அந்த டைம் வரைக்கும். அதே போல் நிறைய விஷயங்களில் வந்து வழக்கமான ஒரு rajini படத்தில் இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் இதில் புதுசாக, அதாவது ரஜினிக்கு மேக்கப்புக்குன்னே வந்து நிறைய மெனக்கெட்டு இந்த படத்தில் வேலை செஞ்சாங்க. அதே போல் திரைக்கலைஞர்கள் பார்த்திங்கன்னா ஒன்று ஏஆர் ரஹ்மான் இல்லை இளையராஜா, இவங்க தான் மியூசிக்னு இருந்தது, தேவா இப்படி தான் இருந்தது. இந்த படத்தில் முதல் முறையாக வித்யாசாகரை வந்து இசையமைப்பாளராக ஒப்பந்தம் பண்ணாங்க. இந்த நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணுன்னா, இந்த படத்துக்கு உண்மையில் இசையமைப்பாளராக பணியாற்றி இருந்தது யாருன்னா மாஸ்ட்ரோ இளையராஜா அவர்கள் தான். அவர் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கணும்னு சொல்லி Rajinikanth முடிவு பண்ணி வச்சுருந்தார். ஆனால் ஒரு ஒரு கால சூழல் வந்து வித்யாசாகரை வந்து இசையமைப்பாளரை உள்ளே கொண்டு வந்துருச்சு. இருந்தாலும் கூட இந்த படத்தினுடைய பாடல்கள் எல்லாம் பதிவு பண்ணி முடித்த பிறகு அதை வந்து இளையராஜா அவர்களிடம் போட்டு காட்டி அவர் என்ன சொல்கிறாருன்னு கருத்து கேட்டு அவரிடம் வாழ்த்து பெற்று வரணும் அப்படின்னு Rajinikanth வந்து சொன்னதாக வாசு சொல்லியிருந்தார். அதன்படி இளையராஜா கிட்ட இந்த பாட்டெல்லாம் போட்டு காட்டி அவரும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புனதாக படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் Rajinikanth ஏ தெரிவிச்சிருந்தார். அப்படி இந்த படம் வந்து உருவாச்சு. பாடல்களெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டுச்சு. படத்தில் வந்து rajini, ஜோதிகா, நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. நயன்தாரா பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னே வந்து அவங்க ஐயான்னு ஒரு படம் பண்ணாங்க. அதன் பிறகு எடுத்த எடுப்புலேயே வந்து ரஜினிக்கு ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடச்சிது. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது இது கூட வந்து கமல்ஹாசனுடைய மும்பை எக்ஸ்பிரஸ், விஜயோட சச்சின் இந்த படங்களும் சேர்ந்து ரிலீஸ் ஆச்சு. எல்லாருமே வந்து என்ன நினச்சாங்க அந்த டைம்லன்னா, ரஜினியோட காலம் முடிஞ்சிருச்சு, ரஜினியோட சகாப்தம் அவ்வளவுதான், இனி வந்து அவர் படம் பெருசாக எடுபடாது, அதனால் வந்து நம்ம நம்மளும் வந்து களத்தில் இறங்குவோம் அப்படின்னு தான் இறங்குனாங்க எல்லாரும். யாரும் வந்து பயந்து ஒதுங்கலை அல்லது அப்படியெல்லாம் நினைக்கல, அல்லது இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் படம் மூணு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு பிறகு வருது, நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்போம் அல்லது அப்புறமா ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படியெல்லாம் யாரும் யோசிக்கலை. குறிப்பாக கமல்ஹாசன் சொன்னார், Rajinikanth படம் ரிலீஸ் ஆகுது, அது கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்களே, உங்களுக்கு பயமா இல்லையான்னு கேட்டாங்க. அதை வந்து நீங்கள் அங்கே போய் கேளுங்க, எனக்கு அந்த பயம்லாம் கிடையாது அப்படின்னு கமல்ஹாசன் சொன்னார். சச்சின் படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது வந்து இல்லை இல்லை எங்கள் படமும் ஓடுன்ற நம்பிக்கை இருக்குது, அதனால் வந்து நாங்கள் சச்சினை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சந்திரமுகிக்கு நெருக்கடி கொடுத்து இந்த படங்களை எல்லாம் வெளியிட்டாங்க. அதே போல் படம் வெளியான பிறகு இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான பிரபலமான ஒரு வார இதழ் விமர்சனம் எழுதி மார்க் போட்டிருந்தது. அப்படி இப்போ அதில் வந்து முதலிடம் யாருக்குன்னா மும்பை எக்ஸ்பிரஸுக்கு தான், சாரி முதலிடம் வந்து சச்சின் படத்துக்கு கொடுத்தாங்க, இரண்டாவது இடம் மும்பை எக்ஸ்பிரஸுக்கு கொடுத்தாங்க, கடைசி இடம் தான் rajini படத்துக்கு இந்த chandramugi கொடுத்தாங்க. குறைவான மதிப்பெண்கள் போட்டு இந்த படத்தை கடைசி இடத்துக்கு தள்ளுனாங்க. ஆனால் காலம் வந்து வேறு விதமான ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு கொடுத்தது. இந்த படம் திரையிட்ட அத்தனை இடங்களிலும் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வெளிநாடுகளில் இதற்கு முன் கேள்விப்படாத அளவுக்கு ஒரு தமிழ் படத்துக்கான வரவேற்பு அமைந்தது. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவில் இந்த படம் நூறு நாள் படமாக வந்து அமைஞ்சது. திரையிட்ட அத்தனை இடங்களிலுமே வந்து சில்வர் ஜூப்ளி அல்லது நூறு நாள் இப்படி ஒரு ரிசல்ட் இந்த படத்துக்கு கிடைச்சிது. தமிழ் சினிமா வரலாற்றில் இன்று வரை அதிக அரங்குகளில் நூறு நாட்கள் ஓடிய படம்னா அது chandramugi தான். அதிக அரங்குகளில் ஐம்பது நாட்கள் ஓடிய படம்னா அதுவும் chandramugi தான். அப்படி ஒரு வரலாற்று சாதனை இந்த படத்துக்கு கிடைச்சிது. தமிழ் சினிமா வரலாற்றில் இப்போ வரைக்கும் எந்த நடிகரின் படமும் ஓடாத அளவுக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு நாட்கள் ஓடின ஒரே படம் இந்த chandramugi தான். இந்த படத்துக்கு கடைசி இடம் கொடுத்தாங்க இல்லையா மார்க்கு மகான்கள், இவங்கெல்லாம் வெட்கி தலை குனிகிற அளவுக்கு இந்த படத்துக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் வேற ஒரு இடம் கொடுத்தாங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு நாட்கள் ஓடி இதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி விழா நடந்தது. அந்த விழாவுக்கு கலைஞர், அன்னைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் தலைமை தாங்கினார். சூப்பர் ஸ்டார் Rajinikanth உள்ளிட்ட திரையுலகமே கலந்துக்குச்சு. ஒரு திருவிழா மாதிரி இதனுடைய வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. ஸோ தமிழ் சினிமா உலகில் இப்போ வரைக்கும் தகர்க்க முடியாத தகர்க்க முடியாத சாதனைன்னா அது chandramugi தான். இந்த சாதனையை படைத்ததும் Rajinikanth p vasu கூட்டணி தான். இந்த கூட்டணியோட கடைசி படம் எதுன்னா குசேலன். இந்த படம் வந்து ரஜினியை அறிமுகம் செய்த இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவருடைய கவிதாலயா நிறுவனத்துக்காக உருவாக்கப்பட்ட படம். ஆக்சுவலாக இந்த கால் ஷீட் வந்து Rajinikanth அவர்கள் கலைப்புலி தானுவுக்கு தான் வந்து கொடுத்திருந்தார். ஆனால் கே பாலச்சந்திரன் அன்றைய சூழ்நிலை கருதி அந்த கால் ஷீட்டை வந்து விட்டு கொடுத்தார் தானு சார். அதனுடைய விளைவாக கவிதாலயா இந்த படத்தை தயாரித்தது. Rajinikanth வந்து இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். ஏன்னா ஒரு முழுமையாக பண்ணணுன்னா பெரிய செலவாகும், நிறைய நாள் தேவைப்படும். அதனால் வந்து இந்த சூழலில் அப்படி வேணான்னு சொல்லிட்டு மலையாளத்தில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்ற அந்த கதை பறையும் போல் அப்படிங்கிற அந்த படத்தை இங்கே தமிழில் குசேலன் அப்படின்னா தெலுங்கில் கதாநாயகடு அப்படிங்கிற பேர்லேயே வந்து உருவாக்குனாங்க. இரண்டு படங்களிலும் Rajinikanth அந்த கெஸ்ட் ரோல் தான் பண்ணார். வடிவேலுக்கு முக்கியமான பாத்திரம் கொடுத்தாங்க. பசுபதிக்கு வந்து கிட்டத்தட்ட ஹீரோ ரோல் யாருன்னா பசுபதி தான். தமிழில் மீனா முக்கியமான பாத்திரத்தில் நடித்தாங்க. இந்த படம் வெளியான தருணம் வந்து தமிழ் சினிமா உலகம் ரொம்ப பரபரப்பிலும் ஒரு நெருக்கடியான சூழலிலும் இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் காவிரி பிரச்சனை கொழுந்து விட்டு எரிஞ்சது, அரசியல் ரீதியாக ரஜினிக்கு நெருக்கடிகள் நிறைய இருந்தது. அதே போல் ஊடகங்களிலும் ரஜினிக்கு எதிரான பிரச்சாரங்கள் முன்னெடுத்து செய்யப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இந்த படம் வெளியாச்சு. ஆனால் வெளியாகும் போது வெளியான அன்று வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. அனைத்து இடங்களிலும் நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைச்சா கூட நாட்கள் ஆக ஆக இந்த படம் ஒரு தோல்வி படமாக சித்தரிக்கப்பட்டது. அதனால் திரும்பவும் வந்து பாபா படத்தப்போ நேர்ந்த அதே பிரச்சனை இந்த குசேலன் படத்திலே வந்தது. ரஜினியின் தலை உருட்டப்பட்டது. அவர் வந்து இந்த படத்தில் இத்தனைக்கும் கெஸ்ட் ரோல் தான் பண்ணுறாரு, அவருக்கும் படத்தின் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா கூட அவர் வந்து நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விநியோகஸ்தர்கள், அதாவது இப்போ கோயம்பேடு ரோகிணி திரையரங்கு இருக்க இந்த திரையரங்க உரிமையாளர் வந்து அன்னைக்கு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிகிட்டு போயிட்டு நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரஜினிக்கு நெருக்கடி கொடுத்தாரு. எப்படி பார்த்தாலும் வந்து இந்த நெருக்கடி தனது குருநாதர் கே பாலச்சந்தர் தானே பாதிக்கும் அப்படின்னு யோசித்த rajini உடனடியாக தானே முன் வந்து இந்த படத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நஷ்டஈடை கொடுத்து பிரச்சனையை முடிச்சு வச்சார். இந்த இருவரும் Rajinikanth p vasu இந்த இருவரும் இணைந்து உருவாக்கிய கடைசி திரைப்படம்னா அது குசேலன் தான். அதன் பிறகு பல படங்களுக்கு வந்து rajini vasu இணையறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது நடக்காமலே போச்சு. குறிப்பாக chandramugi டூக்கு வந்து p vasu தான் வந்து இயக்குவார் அந்த படத்தை, rajini நடிப்பாருன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் rajini அதுக்கு ஒத்துக்கலை. பொதுவாக அவர் அந்த இரண்டாம் பாகத்துக்கு ஒத்துக்க மாட்டார். அதுக்கு ஒரே விதிவிலக்கு இந்த டூ பாயிண்ட் ஓ மட்டும்தான். மற்றபடி இரண்டாம் பாகம் எதற்குமே அவர் ஒப்புக்க மாட்டார். அவரோட முடிவு சரிதான்னு சொல்லிட்டு அந்த chandramugi டூ நிரூபித்தது. மீண்டும் rajini vasu இணைவது அப்படிங்கிறது வந்து நடக்காமே போயிடுச்சு. அடுத்த பாகத்தில் ரஜினியுடன் இன்னொரு முக்கியமான இயக்குனர் இணைந்து உருவாக்கப்பட்ட படங்களை பற்றி பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.